இவங்க இந்த இடத்துல கூடுகிறார்கள் என்பது அமெரிக்காவுக்கு தெரியும், எதுக்காக கூடுகிறார்கள் என்பதும் அமெரிக்காவுக்கு தெரியும். இதுக்காக கூடுங்க என்கிற ஒரு ஆலோசனையை அமெரிக்காவும் சொல்லி இருந்தது. எனவே எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிட்டு இந்த தகவல்களை இந்த இடத்துல இத்தனை மணிக்கு இன்ன இன்னார் கூடுறாங்கிறத மொசாதுக்கு ஆல்ரெடி அமெரிக்கா கொடுத்திருந்தது. எனவேதான் கரெக்டா அந்த இடத்துல கூடும்போது அட்டாக் பண்ணினாங்க. ஒரே நேரத்தில் நான் மேல சொன்ன அத்தனை பேருமே கொல்லப்பட்டார்களே தவிர இது பெரிய வருடக்கணக்காக திட்டம் தீட்டி கிழிச்ச ஒரு கிளியும் கிடையாது. ஆயத்துல்லா அலி ஹாமனியை நாங்கள் கொன்றுப்போம், பரிதாபப்பட்டு விட்டுட்டோம். இங்க இந்த கதைகள் எல்லாம் எடுபடுகிற கதை கிடையாது. அங்கே அது நடக்கும் இல்லைங்கிறத நாம் புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உச்சகட்ட தாக்குதல் பரிமாற்றங்கள் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு காலையிலிருந்து இரண்டு தடவைகளுக்கு மேலாக, இரண்டு அலைகளுக்கு மேலாக ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார். அதே நேரம் இஸ்ரேலும் ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல நம்ம புரிய வேண்டிய மிக முக்கியமான விவகாரமே என்னன்னு சொன்னா, ஈரான் மீது இஸ்ரேல் நடத்துகிற தாக்குதல்கள் விமானப்படை தாக்குதல்களாக இருக்கிறது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் போன்ற விமானங்களை வைத்து தான் அவர்கள் பெரும்பாலான தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அவ்வப்போது ட்ரோன் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இதே நேரத்தில் ஈரான் நடத்தக்கூடிய இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை பொறுத்தவரையில முதல் தடவை ட்ரோன் தாக்குதலை நடத்துகிறார்கள். இரண்டாவது அலையாக உடனடியாக பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அதுலேயும் அவங்க முதலாவது நடத்தக்கூடிய அந்த ட்ரோன் அட்டாக்கை பொறுத்தவரையில அந்த ட்ரோன்கள் எந்த இடத்திலும் எந்த விதமான பாதிப்பையும் உண்டாக்குகிற ட்ரோன்கள் அல்ல, அவை ஏமாற்றும் ட்ரோன்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த ட்ரோன்களை ஏன் அனுப்புறாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய அயன் டோம் அல்லது அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு கருவிகள் இருக்குதா இல்லையா, இந்த கருவிகளை ஏமாற்றுகிற விதமாகத்தான் இந்த ட்ரோன்களை அவர்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஹைலைட்டான விவகாரமாக மாறி இருக்கிறது. முதல்ல அதை அமுச்சு விடுறாங்க. அமுச்சு விடும்போது அங்க இருக்கக்கூடிய ஏவுகணைகள் அதை தாக்குவதற்கு திரளுகிற நேரத்தில், அதை தாக்குவதற்கு முனைகிற நேரத்தில் அடுத்த கட்டமாக அவங்க ஏவுகணைகளை ஃபில் பண்றதுக்கு முன்னாடியே தங்களுடைய பாலிஸ்டிக் மிசைல்களை அவர்கள் அனுப்பிவிடுகிறார்கள். இப்படி தொடர்ந்து இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது ஈரான். இந்த நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுக்குள் விமான நிலையங்கள் அத்தனையும் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்குள் எந்த விமானங்களும் வர முடியாத நிலை இருக்கிற காரணத்தினால சுமார் ரெண்டு லட்சம் இஸ்ரேலியர்கள் வெளிநாடுகளில் நாட்டுக்குள் வர முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் கடந்த மூன்று நாட்களாக ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தி வரக்கூடிய இந்த தாக்குதல்களில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதம் இஸ்ரேலுக்கு ஒரு பில்லியன் அளவுக்கு இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய வரி ஆணையமும் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களில் இருந்து நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு உச்சகட்ட அடிய ஈரான் இஸ்ரேலுக்குள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலும் ஈரானுக்குள் நடத்தக்கூடிய தாக்குதல்கள் சாதாரணமான தாக்குதல்கள் கிடையாது. அவர்களும் பயங்கரமான தாக்குதல்களை தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல என்ன கவனிக்கணும்னா, எங்க மேல நீங்க எவ்வளவு தாக்குதல் நடத்துறீங்களோ அதே அளவுக்கு பதிலடி தாக்குதல்களை உங்களுக்கு நடத்தாம நாங்க முடிக்க மாட்டோம் என்கிறதுல ஈரான் மிக தெளிவாக இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம கடந்த வீடியோவிலேயே உங்களுக்கு மத்தியில் பகிர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் நிறைய இன்றைக்கு காலையில இருந்து ஒரு இமேஜ் செய்தியாகவோ அல்லது வீடியோ செய்தியாகவோ ஒரு செய்தியை திரும்ப திரும்ப நீங்க பார்த்திருப்பீங்க. என்னன்னா, ஆயத்துல்லா அலி ஹாமனி என்கிற ஈரானுடைய ஷியா மத தலைவராக இருக்கக்கூடிய ஆன்மீக குருவாக இருக்கக்கூடியவரையும் கொல்வதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டதாகவும் அந்த வேலையை மட்டும் செஞ்சிடாதீங்க என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் தடுத்ததாகவும் ஒரு செய்தியை எல்லா இன்டர்நேஷனல் மீடியாக்களும் பகிர்ந்திருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். உண்மையிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதா என்று பார்த்தா பெஞ்சமின் நெத்தன்யாகு தரப்புல இருந்து இது உண்மைதான் என்கிற எந்த செய்திகளையும் அவங்க இதுவரைக்கும் சொல்லல. இதே நேரத்தில் அமெரிக்காவும் நாங்க தடுத்தோம் என்கிற எந்த செய்திகளையும் சொல்லல. ஆனால் என்ன நடந்தது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே இது உண்மையா பொய்யா என்பதை தெரிந்து கொள்ள முடியும். காரணம் என்னன்னா, இந்த வார்ல ஈரானுடைய முதன்மையாக ஈரான் அடி வாங்குகிற நேரத்தில் ஈரானுடைய நான்கு முக்கியமான படை தளபதிகள் கொல்லப்படுகிறார்கள். முப்படைகளின் தளபதி பல்கேரி அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அதே போன்று மஹதி அவங்க கொல்லப்படுறாங்க. ஐஆர்ஜிசியினுடைய தளபதி கொல்லப்படுகிறார். இப்படி நான்கு அப்பாஸ் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். ஐஆர்ஜிசியினுடைய உளவு பிரிவினுடைய தளபதியும் கொல்லப்படுகிறார். முக்கியமான ஐந்து தளபதிகள் இந்த போருடைய ஆரம்ப நாளிலேயே கொல்லப்பட்டாங்க. அது எப்படி மொசாதால் இந்த ஐந்து பேரையும் ஒரே நேரத்தில் கொல்ல முடிந்தது? அவ்வளவு அவங்க சொல்ற மாதிரி பெரிய ஒரு ராணுவ பலம் தானே, உளவுத்துறைன்னா மொசாத் அடிக்க முடியாது என்கிற விதமாக சொல்றாங்களா இல்லையா? அங்க நடந்த விவகாரமே அது கிடையாது. மொசாதுக்கு அந்த அளவுக்கு பலமும் கிடையாது, அவங்க அங்க ஒன்று கிழிக்கவும் இல்லை. எப்படி அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்று சொன்னால், அந்த தாக்குதல் நடக்கும் போது இந்த ஐந்து பேருமே ஒரே இடத்தில் இருந்தார்கள். ஒரே இடத்தில் இருந்து அவங்க மீட்டிங் போட்டு கொண்டிருக்கும் போதுதான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த மீட்டிங்ல ஆயத்துல்லா அலி ஹாமனி இருந்திருந்தால் அவரும் கொல்லப்பட்டிருப்பார். மசூத் பெசக்ஷியன் இருந்திருந்தால் அவரும் கொல்லப்பட்டிருப்பார். யாரெல்லாம் இருந்திருப்பாங்களோ அத்தனை பேரும் கொல்லப்பட்டிருப்பாங்க. ஆயத்துல்லா அலி ஹாமனி இந்த மாதிரியான மீட்டினுக்கு வர்றது கிடையாது. அவருடைய உயர்மட்ட ஆலோசகரைத்தான் அவர் அனுப்பி வைப்பார். அலி ஷம்கானி அதிலே கலந்து கொண்டிருந்தார். இந்த ஐந்து பேரோடு சேர்த்து ஆறாவதாக கொல்லப்பட்டவர் அலி ஷம்கானி அவர்கள். அலி ஷம்கானி எதுக்காக அந்த இடத்துக்கு வந்தாருன்னா, ஈரானுடைய அரசியல் யாப்ப நீங்க புரிஞ்சுக்கிறனும், முதன்மை இடத்துல யார் இருப்பாருன்னு கேட்டா ஆயத்துல்லா அலி ஹாமனி தான் இருப்பாரு. அதுக்கு பிறகுதான் ஜனாதிபதி, சுப்ரீம் கோர்ட் எல்லாமே.
ஆயத்துல்லா அலி ஹாமனியினுடைய தலைமை நிலைய செயலாளராக செயல்படுறவரே யாருன்னு சொன்னா அலி ஷம்கானி அவர்கள். அலி ஷம்கானி அவர்கள் இருக்கிறாரு, பல்கேரி இருக்கிறாரு, மஹதி இருக்கிறாரு, அப்பாஸ் இருக்கிறாரு, ஐஆர்ஜிசியினுடைய தளபதி இருக்கிறாரு, ஐஆர்ஜிசியினுடைய உளவு பிரிவினுடைய தளபதி அந்த இடத்துல இருக்கிறாரு. இதை தாண்டி ஆறு அணு விஞ்ஞானிகள் அந்த இடத்திலே இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருமே ஒன் ஷாட்ல ஒரே இடத்துல கொல்லப்பட்டவர்கள் தான். அது எப்படி சாத்தியமானது என்று சொன்னால், இந்த தாக்குதல் வெள்ளிக்கிழமை காலையில் நடத்தப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நியூக்ளியர் டாக்ஸ் நடைபெற இருந்தது ஓமான்ல. இந்த பேச்சுவார்த்தை மிக மிக முக்கியமான பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தையில இறுதி முடிவுகள் எட்டப்பட்டு எட்டப்பட வேண்டி இருந்த நிலையில அந்த முடிவுகளை நீங்கள் திட்டவட்டமாக எடுத்துக்கொண்டு பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்கிற ஒரு அறிவிப்பை அமெரிக்காவும் விடுத்திருந்தாங்க. எனவே தாங்கள் என்ன நிலை எடுப்பது என்பதை மிக தெளிவாக முடிவெடுப்பதற்காகத்தான் இந்த தளபதிகள், ஆறு அணுவிஞ்ஞானிகள், அதே போன்று அலி ஷம்கானி ஆயத்துல்லா அலி ஹாமனிக்கு பதிலாக அவர் தான் கலந்து கொண்டிருந்தார். இவங்க அத்தனை பேருமே அந்த இடத்தில் இருந்தார்கள். இவங்க இந்த இடத்துல கூடுகிறார்கள் என்பது அமெரிக்காவுக்கு தெரியும், எதுக்காக கூடுகிறார்கள் என்பதும் அமெரிக்காவுக்கு தெரியும். இதுக்காக கூடுங்க என்கிற ஒரு ஆலோசனையை அமெரிக்காவும் சொல்லி இருந்தது. எனவே எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிட்டு இந்த தகவல்களை இந்த இடத்துல இத்தனை மணிக்கு இன்ன இன்னார் கூடுறாங்கிறத மொசாதுக்கு ஆல்ரெடி அமெரிக்கா கொடுத்திருந்தது. எனவேதான் கரெக்டா அந்த இடத்துல கூடும்போது அட்டாக் பண்ணினாங்க. ஒரே நேரத்தில் நான் மேல சொன்ன அத்தனை பேருமே கொல்லப்பட்டார்களே தவிர இது பெரிய வருடக்கணக்காக திட்டம் தீட்டி கிழிச்ச ஒரு கிளியும் கிடையாது. அது அந்த இடத்துல ஆயத்துல்லா அலி ஹாமனியை நாங்கள் கொல்லத்தான் நினைச்சோம், அவருக்கு நான் வேணாம்னு டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார்னா அந்த இடத்துக்கு அவர் வரவே மாட்டாரு. அவர் அந்த இடத்துக்கு வர வேண்டிய தேவையும் கிடையாது. வந்து இருந்தாருன்னா கண்டிப்பாக கொல்லப்பட்டிருப்பார். இந்த இவ்வளவு பேர் கொல்லப்படும் போது அவர் கொல்லப்பட்டிருக்க மாட்டாரா? அவரும் கொல்லப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லும் போது சின்ன திருத்தம் என்னன்னா, அலி ஷம்கானி கொல்லப்பட்டதாக சொல்லி ஏற்கனவே நான் சொல்லி வந்தேன். இப்ப அலி ஷம்கானி தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார், அவர் கொல்லப்படலை என்பதை புரிஞ்சுக்கிறேன். நான் மேல பேசும்போது அலி ஷம்கானி ஆயத்துல்லா அலி ஹாமனியினுடைய ஆலோசகர், உச்சகட்ட ஆலோசகர் கொல்லப்பட்டதாக சொல்லியிருந்தேன். அவர் கொல்லப்படலை, அவர் படுகாயம் அடைந்திருக்கிறார். இந்த சம்பவம் தான் அங்கு நடைபெற்றதே தவிர ஆயத்துல்லா அலி ஹாமனியை நாங்கள் கொன்றுப்போம், பரிதாபப்பட்டு விட்டுட்டோம், இங்க இந்த கதைகள் எல்லாம் எடுபடுகிற கதை கிடையாது, அங்க அது நடக்கும் இல்லைங்கிறத நாம் புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் இவங்க தான் அப்துல் ஷுக்கூர் இந்த ஏரியா பள்ளியினுடைய தலைவராக பொறுப்பாளராக இருக்கிறாங்க மஹல்லாக்கு. இவங்க வழியாகத்தான் நம்ம இந்த மக்களை அடையாளம் கண்டோம். ஆரம்பத்தில் இவங்க தான் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது இந்த மக்களுக்கு, முடிஞ்சதை பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ்ண்டு அவங்களோட எண்ணம் அல்லாஹ் அவங்களுக்கு அதுக்குரிய பரிபூர்ணமான கூலியை கொடுக்கணும். எந்த விதமான சுயநலனுமற்று தனக்குரிய தேவைகள் இருந்தாலும் எதையுமே கவனத்தில் கொள்ளாமல் இந்த மக்களுக்காக பண்ணுங்கன்னு சொல்லி இந்த ஏற்பாடை பண்ணி தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ்ண்டு இன்றைக்கி வேலை ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. இன்னொரு சின்ன ரெண்டு வேலை மட்டும் இருக்குது. இந்த மாதம் கடைசியில் நாங்கள் வீட்டை ஒப்படைச்சிருவோம், அந்த உரிய அஞ்சு குடும்பங்களுக்கு கொடுத்துருவோம். இன்னும் ஒன்பது வீடுகள் நம்ம கட்ட இருக்குது இன்ஷா அல்லாஹ். அப்படி இருக்கிற போது தான் கொண்டு வந்த தலைவரை வீடுகளை இதுவரைக்கும் முடிச்ச பகுதியில் காட்டியிருக்கிறோம். இப்போ தலைவர் பார்த்துருக்கிறாரு, எப்படி இருந்துச்சு? நல்லா இருக்கு,
மாஷா அல்லாஹ். உங்களோட மனம் போல விருத்தியமாக வடிவான
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு கிடைச்சதை அப்படியே கொண்டாந்து கொட்டியிருக்கோம் தலைவர், அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாண்டு மாஷா அல்லாண்டு ரொம்ப திருப்தியாக எல்லா வேலைகளும் நடந்திருக்குது அல்ஹம்துலில்லான்னு சொல்லி இப்போ அந்தந்த குடும்பங்களுக்கு விரைவில் இந்த மாதத்துக்குள்ளே நம்ம அந்த வீடுகளை கையளிச்சிருவோம். கையளிச்சதுக்கு பிறகு அடுத்த வீடுகளை கட்டுகிற பணிகள் இருக்கு. இன்னும் ஒன்பது வீடுகள் கட்டணும். இதுக்கு உதவி செஞ்ச மாதிரி எல்லோரும் அதற்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். உங்களுடைய உதவிகளை கொண்டு தான் நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாண்டு. அந்த குடும்பங்களுடைய மகிழ்ச்சி இதில் அடங்கி இருக்குது. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் நமக்கு இதில் அடங்கி இருக்குது. எனவே இதற்கு உதவி செய்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்றதோடு அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியணும். அதே நேரத்தில் மற்றும் இன்னும் ஒன்பது வீடுகள் இருக்குது, அதுகளை கட்டுறதுக்கும் நீங்கள் உதவி செய்யணும். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், சில சகோதரர்கள் நமக்கு இதில் நூற்றி நாற்பது ரூபா அனுப்பியிருந்த ஆட்களும் இருக்கிறாங்க, ஒரு நூறுரூவா அனுப்பின ஆட்களும் இருக்கிறாங்க.
கூட
அதை தாண்டி தங்களால் முடிஞ்ச அளவுக்கு தந்த சகோதரர்களும் இருக்கிறாங்க. அதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அவங்களோட சின்ன ஒரு அமௌண்ட்டாக இருந்தாலும் இதில் வரணும் என்று அவங்க அதை இது அத்தனை பேரும் சேர்ந்து அதை செஞ்சுருக்கோம்.
சேர்ந்திருக்கு.
ஒரு தனியால் செஞ்சதல்ல, அத்தனை பேரும் சேர்ந்து நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக பார்க்குறதுக்கு நமக்கு சந்தோஷமா இருக்குது. எங்களுக்கு நாங்கள் எப்படி வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி கட்டியிருக்கிறோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும்.
அழகா அழகான வீடு அழகாக கட்டி முடிச்சிருக்கு.
அது சரி, அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதை பார்க்கிற சகோதரர்கள், இதற்காக உதவி செய்த சகோதரர் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் அருள் புரியட்டும். மற்ற வீடுகளுடைய பணிகளை மீது கொடுத்ததோடு நம்ம ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த மக்களும் அடுத்த எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. எனவே அதற்காக உங்களுடைய உதவிகளை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் நேரடியாகவே உங்களால் முடிந்த உதவிகளை, தான தர்மங்களை வைப்பு செய்ய முடியும். அதே நேரத்தில் சில நாடுகளிலிருந்து வைப்பு செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு என்ன நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். தொடர்பு கொள்கிற பட்சத்தில் அதுக்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அத்தனை பேரும் இந்த மக்களுக்காகவும் எங்களுக்காகவும் துவா செய்கிற அதே நேரம் சகோதரர் அப்துல் ஷுக்கூர் அவங்க தான் இதற்கு முன்னணியாக நின்று இதனுடைய விதையை போட்டது இவங்க தான். எனவே அல்லாஹு தஆலா அவருக்கும் அருள் புரிய வேணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. எங்களுக்காக நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க தலைவரே, இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். துவா செஞ்சு கொண்டே இருக்கிறேன், தொடர்கிறேன்.
அல்லாஹ் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு சந்தோஷம் தானே இப்போ?
மிச்சம் மிச்சம் நன்றி, மிச்சம் மகிழ்ச்சி.
சரி, ஏண்டா உங்களோட முயற்சிக்கு அல்லாஹ் அதுக்குரிய நீங்கள் எதிர்பார்த்தது நடக்குது இன்ஷா அல்லாஹ். இந்த தளபதிகளை கொன்னுட்டாங்கிறதுனால இப்ப ஈரான் பதிலடி அடிக்காம விட்டானா, இந்த தளபதிகள் எல்லாம் இல்லை, நம்ம எல்லாம் என்ன பண்ண போறோமோ, காசிம் சுலைமானியே இல்லாம போயிட்டாரு. அதுக்கு பிறகே வச்சு வெளுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. காசிம் சுலைமானி தான் நவீன ஈரானுடைய மூளையாக செயல்பட்டவர். இன்றைக்கு இருக்கிற ஐஆர்ஜிசியை உருவாக்கினது அவரு. காசிம் சுலைமானியுடைய பெயர்ல தான் இப்ப வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹாஜி சுலைமான் என்று சொல்லி ஒரு ஏவுகணையை தாக்குதலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. நேற்று காலையில நடத்தப்பட்ட தாக்குதல்கள் எல்லாம் ஹாஜி சுலைமான் என்கிற ஏவுகணையால் நடத்தப்பட்டது. அந்த ஏவுகணை என்ன ஏதுங்கிறத நம்முடைய இன்றைய இரவு வெளியிடப்படக்கூடிய வீடியோவில் நீங்க தெளிவாக பார்க்க முடியும். அவருடைய பேர்ல தான் அது உருவாக்கவே பட்டிருக்கு. அவரே இல்லாம போனதுக்கு பிறகு ஈரான் இல்லாம போயிடுச்சா?
எனவே இந்த தளபதிகளுடைய மரணத்திற்கும் இஸ்ரேல் சொல்லுகிற கதைகளுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை ஆரம்பமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயத்துல்லா அலி ஹாமனியினுடைய விவகாரம் இதுதான். அதை தாண்டி இஸ்ரேலிய அதிகாரிகள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஈரானுடைய தரையிலிருந்து தரைக்கு ஏவுகிற ஏவுகணைகள்ல மூன்றில் ஒரு பங்குக்கு மேல நாங்க அழிச்சிட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஈரான்ட்ட இருக்கக்கூடிய பேலிஸ்டிக் மிசைல்ஸ்ல மூன்றில் ஒரு பங்குக்கு மேல அழிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. உதாரணமா முப்பது பேலிஸ்டிக் மிசைல் இருக்குன்னு சொன்னா பத்துக்கு மேல நாங்க அழிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு கதையை இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க. நான் அதுக்கு விளக்கத்தை முன்னாடி வீடியோவிலே சொல்லிட்டேன். பேலிஸ்டிக் மிசைல்கள் அழிக்கப்பட்டிருந்தா வெடிச்சு செதறி ஈரான் இன்றைக்கு பத்திக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி எந்த செய்தியும் இதுவரைக்கும் வரவில்லை. அதே நேரம் இன்றைய தினம் மொசாதுடைய ஒரு உளவாளி குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட காரணத்தினால ஈரானுடைய சுப்ரீம் கோர்ட்டினுடைய அனுமதியோடு, சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்போடு இன்றைக்கு தூக்கிலிடப்பட்டிருக்கிறான் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் ஈரானுடைய போலீஸ் பிரிவு இன்றைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இஸ்பஹான்ல இருக்கக்கூடிய ஒரு மினி ட்ரோன் பட்டறையை அவர்கள் கண்டறிந்து நான்கு பேரை கைது செய்திருப்பதாகவும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ட்ரோன்கள் எல்லாம் இஸ்ரேலுக்காக செயல்பட்ட ட்ரோன்கள் என்று சொல்லப்படுகிறது. ட்ரோன்களை அசம்பிள் பண்ணக்கூடிய ஒரு இடத்தை தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுல நான்கு பேரை கைது செய்திருப்பதாகவும் இன்றைக்கு அறிவித்தலை விடுத்திருக்கிறது ஈரான் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஈரானுடைய ராணுவத்தினுடைய தரைப்படைகளுடைய தளபதி நேற்றைய தினம் இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பான ஒரு குறிப்பு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதுல பத்துக்கும் மேற்பட்ட அராஸ் ஒன், அராஸ் டூ ஆகிய புதிய வகையான ட்ரோன்களையும் நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறாரு. ஹைஃபா போர்ட் மேலெல்லாம் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் இதுவெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரம் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய எம் கியூ நைன் வகையான ஒரு ட்ரோனை ஈரான் சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. எம் கியூ நைன்ங்கிறது அமெரிக்க ராணுவத்தினுடைய ட்ரோன். இது ஏற்கனவே நமக்கு தெரியும், யமன்ல யமனிகள் இதைத்தான் சுட்டு சுட்டு வீழ்த்திக்கிட்டு இருந்தாங்க. பதிமூன்று ட்ரோனுக்கு மேல சுட்டு வீழ்த்தினாங்க. பல மில்லியன் பெறுமதியான ட்ரோன் இது. இந்த ட்ரோனை இன்னைக்கு சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. இதுவும் ரேடாருக்கு சிக்காதும் பாய்ங்க. ரேடாருக்கு சிக்காததையே சுட்டு வீழ்த்துகிற தன்மையை, அதுக்குரிய தொழில்நுட்பத்தை கண்டறிந்திருக்கிறது ஈரான் என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சியாக இருக்கிறது. அந்த எம் கியூ நைனுடைய காட்சிகளை நீங்க இங்க பார்க்கலாம். அந்த ட்ரோனுடைய காட்சிகள் தான் இது. அதையும் அவர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு செய்தி தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. என்னன்னா, இந்த பாகிஸ்தான் ராணுவம் ஈரானுக்குள்ள போயிடுச்சு, பாகிஸ்தான் ஒத்துழைக்குது, பாகிஸ்தான் ஏவுகணைகளை கொடு சில போட்டோஸ் எல்லாம் பரப்புறாங்க. பாகிஸ்தான் ஏவுகணைகளை எல்லாம் ஈரானுக்கு போயிடுச்சு, அதுல அணு ஆயுதங்களும் இருக்கக்கூடும் என்றெல்லாம் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் நீங்க பார்ப்பீங்க. அதே மாதிரி சீனா நிறைய ஏவுகணைகளை எல்லாம் ஈரானுக்கு அமிச்சிடுச்சு அப்படின்னெல்லாம் சில காட்சிகளை போட்டோஸ் எல்லாம் பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க, ஒரு சென்சிட்டிவான நேரம். எந்த இதை இதுதான் இந்த பொய்கள் பரவுறதுக்கு அடிப்படையாக இருக்கிறது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அந்த யூடியூபர்ஸ் உட்கார்ந்துக்கிட்டு பல கதைகளை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்தியா பாகிஸ்தான் வார் நேரத்திலையும் இதே மாதிரி பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல ஒண்ணு புரியுங்க, பாகிஸ்தான் மிக தெளிவாக ஒரே ஒரு செய்தியை தான் சொல்லியிருக்கு. நாங்க ஈரானோட ஸ்டாண்ட் வித் ஈரான் இருக்கிறாங்க. நாங்க ஈரானோட தான் நாங்க நிக்கிறோம். நாங்க இஸ்ரேலுக்கு எதிரானவர்கள். இஸ்ரேல் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல சர்வதேசத்துக்கும் எதிரானவர்கள், மனித குலத்துக்கே எதிரானவர்கள். எனவே நாங்கள் ஈரானோடு நிற்கிறோம், ஈரானுக்காக சர்வதேச தளத்தில் நாங்க ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கிறாங்க. சொல்லிவிட்டு இன்னைக்கு ஓஐசியோட இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க, அரப் லீகோட இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க, ஐநாவுல குரல் எழுப்புவோம் இருக்கிறாங்க. ஈரானுக்காக சர்வதேச தளங்கள்ல நாங்க ஒர்க் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்களே தவிர, இதை சில பேர் என்னன்னா சர்வதேச அளவில் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. மிக தெளிவாக இன்றைக்கு பாகிஸ்தான் இந்த அறிவிப்பை தான் விடுத்திருக்கிறார். அல் ஜசீரா முபாஷருக்கு பேசிய பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் இன்றைக்கு இந்த தகவல்களை துல்லியமாக தெரிவித்திருக்கிறார். எனவே பாகிஸ்தான் ஏவுகணையை கொடுக்கவும் இல்லை, பாகிஸ்தான் நியூக்ளியரை கொடுக்கவும் இல்லை, சைனா கொண்டு போய் எதையும் கொடுக்கல, இதுவரைக்கும் அது ஒண்ணுமே இல்லை. ஈரான் தான் முழுவதுமாக தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எல்லை கலவைகள் ஐந்து மாகாணங்கள்ல பாகிஸ்தானும் ஈரானும் தங்களுடைய எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்த ஐந்து எல்லை கலவைகளையும் மூடுவதாக பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. ஈரானுக்குள்ள இருக்கிற பாகிஸ்தான பாகிஸ்தானியர்கள் பாகிஸ்தானுக்குள்ள வரலாம், ஆனா பாகிஸ்தானில் இருக்கிற யாரும் ஈரானுக்குள்ள போகக்கூடாது. இது ஈரானும் பாகிஸ்தானும் பேசி ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக இந்த பலுசிஸ்தான் பகுதிகளில் இருந்து யாரும் ஊடுருவி ஊடுருவி விடக் கூடாது என்பதற்காகவும் இந்த காரியங்களை அவங்க பண்ணியிருக்கிறாங்கிறது வெளிப்படையாக வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. எனவே உண்மை செய்திகளை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், பொய்யான செய்திகளை நாம் புரிந்து கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கஃபாபில் மரி கதிபன் ஐயு ஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கேள்விப்பட்டதையெல்லாம் பரப்புகிறவன் பொய்யன் என்பதற்கு போதுமான ஆதாரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நபிகள் நாயகத்துடைய கூற்று பிரகாரம் நம்ம பொய்யனாகிற கூடாது. வாட்ஸ்அப்ல ஒன்று வருதா பரப்பிடாதீங்க, அது உண்மையா பொய்யான்னு சொல்லி முதல்ல ஆதாரத்தை தேடுங்க, ஆய்வு பண்ணுங்க. நிறைய சகோதரர்கள் சில பேர் வந்து வர்ற ஃபேஸ்புக்கில் வர்றதெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க பாருங்க எல்லாமே ஃபேக்கா இருக்குது. ஒருத்தன் உட்கார்ந்துக்கிட்டு நான் சரண்டர் ஆகிடுறேன், எங்க மேல அட்டாக் பண்ணாதீங்க என்று இஸ்ரேல்காரன் கதறுகிறான் என்று சொல்லி லட்சம் பேர் இன்றைக்கு அதை அனுப்பிச்சு பரப்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி ஒரு செய்தி, அது ஏ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸால தயாரிக்கப்பட்ட ஒரு வீடியோ அது. அப்படி ஒரு வீடியோ, அப்படி ஒருத்தன் நிஜமாக பேசவே இல்லை, அந்த செய்திகள் பரப்பப்படுகிறது. இன்னும் ஒரு ஏர்போர்ட்டை காட்டி பாத்தீங்களா இஸ்ரேலுடைய விமானங்கள் எல்லாம் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, எல்லாமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல உருவாக்கப்பட்ட வீடியோக்கள். உண்மையான வீடியோக்களாக இருந்தால் அந்தந்த தொலைக்காட்சி நிறுவனங்கள் அதை கரெக்டாக எடுத்து வெளியிட்டு விடுவார்கள். ஏதாவது ஒரு உறுதிப்படுத்துகிற சோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கணும். இதெல்லாம் வாட்ஸ்அப்ல வரக்கூடிய இந்த செய்திகளை பரப்பாதிய என்கிறத கேட்டுக்கொள்வதோடு ரஸ்மின் டாக்ஸ் என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்கிறார். அதே நேரம் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற நம்முடைய மெயின் பேஜையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். நம்முடைய டெலிகிராம் சேனல்ல இந்த ஈரானுடைய அட்டாக் தொடர்பான மேலதிக வீடியோக்களை நம்ம பகிர்ந்துகிட்டு இருக்கிறோம். எனவே அதில் இணைய வேண்டி விரும்புகிற சகோதரர்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் சேனலை இணைந்து கொள்கிறார். அதே நேரம் வாட்ஸ்அப் சேனலையும் நீங்கள் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி அஃபீஷியல் என்கிற பெயரில் இணைந்து கொள்ள முடியும். ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்கிற பெயரில் ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் ஆகிய எல்லா தளங்களிலும் நீங்கள் என்னை பின்தொடர முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு முழு உலகம் அமைதியோடு திரும்ப வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரத் அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.